வணக்கம் மக்களே, நான் உங்கள் அருணஸ்ரீ பேசுகிறேன். நம்ம சின்ன வயசில் இருந்து வீட்டில் இருக்க பெரியவங்க, நம்மளோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் நம்மக்கிட்ட அடிக்கடி சொல்லி கேட்டிருப்போம், ஓட்டவாய் மாதிரி எல்லார்கிட்டையும் எல்லாத்தையும் உளறிக்கிட்டு இருக்காதடி, இருக்காதடா அப்படின்னு. உண்மைதாங்க. இறைவனிடம் பிரார்த்தனை செய்துவிட்டு ரகசியமாக நிலம் வாங்குங்க, ரகசியமாக வீட்டை கட்டுங்க, அப்புறம் கிரகப்பிரவேசத்துக்கு எல்லோருக்கும் சொல்லுங்க. அது வரைக்கும் வாயை திறக்காதீங்க. இறைவனிடம் பிரார்த்தனை செய்துவிட்டு ரகசியமாக காலேஜ் தேடுங்க, நல்ல கோர்ஸில் சேருங்க, அப்புறம் எல்லோருக்கும் சொல்லுங்க. அது வரைக்கும் வாயை திறக்காதீங்க. இறைவனிடம் பிரார்த்தனை செய்துவிட்டு ரகசியமாக நல்ல கார் பற்றி விசாரிங்க, ரகசியமாக போய் வாங்குங்க, அப்புறம் எல்லோருக்கும் சொல்லுங்க. அதுவரை வாயை திறக்காதீங்க. இறைவனிடம் பிரார்த்தனை செய்துவிட்டு நல்ல பிஸ்னஸ் பண்ணுங்க. பிஸ்னஸ் நல்லா நடக்குதா? நல்ல லாபம் வந்துச்சா? வாயை திறக்காதீங்க. நல்ல வேலை கிடைச்சிருக்கா? இறைவனிடம் பிரார்த்தனை செய்துவிட்டு ரகசியமாக வேலையில் சேருங்க, அப்புறம் எல்லோருக்கும் சொல்லுங்க. அதுவரை வாயை திறக்காதீங்க. இறைவனிடம் பிரார்த்தனை செய்துவிட்டு ரகசியமாக பொண்ணு பாருங்க, ரகசியமாக சம்பந்தம் பண்ணுங்க, பிறகு எல்லோரையும் கூட்டி கல்யாணம் செய்யுங்க. அது வரைக்கும் வாயை திறக்காதீங்க. நீங்கள் தோற்று போகணும்னு நினைக்கிறவங்க உங்கள் கூட தான் இருப்பாங்க, உங்களை சுற்றியே இருப்பாங்க. உங்களோட படித்தவங்க, உங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்க, உங்களோட வேலை செய்கிறவங்க, முக்கியமாக உங்கள் உறவுக்காரங்களாக இருக்கலாம். நீங்கள் ரொம்ப நம்புகிற நண்பர்களாக இருக்கலாம். அவ்வளவு ஏன், உங்கள் ரத்த உறவுகளாக கூட இருக்கலாம். உங்களுக்கு தெரியாத யாரும் நீங்கள் தோற்று போகணும்னு நினைக்க மாட்டாங்க. நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க கூட அவங்கள விட நீங்கள் நல்லா இருக்கிறத விரும்ப மாட்டாங்க. இன்னைக்கு நம்ம சமுதாயம் போட்டி, பொறாமை, வைத்தெரிச்சல் நிறைந்ததாக ஆயிடுச்சு. என்ன பண்ணுறது, அதான் இன்றைய உலகம். செஸ் விளையாடும் போது நீங்கள் பேச மாட்டீங்க, நீங்கள் கவனமாக செயல்படுவீங்க. விளையாட்டு உங்களுக்கு சாதகமாக முடியும் போது செக்மேட்டுன்னு மட்டும் சொல்லுவீங்க. வாழ்க்கை என்பது சதுரங்க விளையாட்டு, செஸ் மாதிரி தான். அடுத்து என்ன செய்ய போறீங்கன்னு வெளியே சொல்லாதீங்க. இறைவன் ஒருவரிடத்தில் மாத்திரம் நம்முடைய தேவைகளை, நம்முடைய திட்டங்களை சொல்லிவிட்டு அமைதியாக செயல்படுங்க.
சாதித்து கொண்டே இருங்க. உங்கள் சாதனைகள் தான் உங்கள் லைஃப். வேடிக்கை பார்ப்பவர்கள் என்ன நினைத்தால் என்ன அப்படின்னு நகர்ந்து கொண்டே இருப்போம். நல்லதோ கெட்டதோ நடப்பது நமக்குத்தான். நேர்மையானவர்களுக்கு கோபம் அதிகம் வரும். பொறுமையாளர்களுக்கு இரக்கம் அதிகம் வரும். துரோகிகளுக்கு நடிப்பு நல்லா வரும். ஏமாற்றுக்காரர்களுக்கு பொய் கூட உண்மை போல் பேச வரும். அதனால் இடம், பொருள், மனிதர்களை தெரிஞ்சு நம்ம தான் ஜாக்கிரதையாக இருக்கணும். எல்லோருடைய வாழ்க்கையிலும் சிலரிடம் கேட்க முடியாத கேள்விகளும் பலரிடம் சொல்ல முடியாத பதில்களும் நம்ம மனசை உறுத்தி கொண்டுதான் இருக்கும். அதனால் எல்லாத்தையும் கேட்கணும், எல்லாத்தையும் சொல்லணும் என்ற அவசியம் இல்லை. பல இடங்களில் மௌனமும் சிரிப்பும் தான் சிறந்த கேள்வி பதில். ஸோ நீங்கள் நினைக்கிறது எல்லாம் நடக்கணும்னா ஓட்டவாய் மாதிரி எல்லார்கிட்டையும் எல்லாத்தையும் உளறிட்டு இருக்காதீங்க. அமைதியாக இருங்க. எப்படி இருக்கணும்? அமைதியாக இருக்கணும்.
அமைதி, அமைதி, அமைதியோ அமைதி, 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 அமைதியோ அமைதி, அமைதிக்கெல்லாம் அமைதி, அமைதி.